வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காலை உணவும் போது நம்ம செய்யற இந்த தவறுனாலதான் நான் உங்க நீங்க வந்து குண்டாயிடுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள்ல காலை உணவு வந்து மிகவும் இன்றியமையாது என்று பலருக்கும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா காலை உணவை தவிர்த்தோம் அப்படின்னா உடல் பருமன் அதிகரிக்கிறது என்பதும் காலை உணவை வந்து தயார் தயாரிக்கும் போது செய்யற சில தவறுகள் தான் வந்து நம்ம குண்டாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க உங்களோட எடையை குறைக்க முயற்சி போறீங்களா இருந்தீங்கன்னா காலை உணவை செய்யும் போதே இந்த ஏழு தவறையும் செய்யாதீங்க. இல்லைன்னா அதுவே உங்களுடைய எடை குறைப்பு முயற்சிக்கு வந்து தடையா இருக்கும். சரி, இப்ப வந்து அந்த தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்ட கடையில விற்கப்படுற பிளேவர் தயிர்களை வந்து காலை உணவும் போது நம்ம சாப்பிடக்கூடாது. சாதாரண தயிர்ல ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. அதே போலதான் பிளேவர் தயிர்ல வந்து சுவை நன்றா இருக்கும் அப்படின்ட்டு அதுல அதிக சர்க்கரை இருக்கிறதுனால இதை காலையில உட்கொ சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் பருமன் தான் அதிகரிக்கும். தற்போது சோம்பேறித்தனமா பலரும் வந்து அதிகரிக்க அதிகரிச்சு இருந்த நிலையில கடையில கிடைக்கிற டப்பால விற்கிற கெமிக்கல் கலந்த பழச்சாறுகளை வாங்கி காலை நேரத்துல வந்து குடிக்கிறோம். ஆனா இந்த மாதிரியான பழச்சாறுகள்ல வந்து சர்க்கரையும் சிட்ரிக்ஸ் அமிலமும் இதெல்லாம இதர கெமிக்கலும் அதிகமா இருக்கு. அதனால காலையில வந்து பழச்சாறுகளை குடிக்கிறதுக்கு பதிலா பழங்களை வாங்கி அதுல சால் சாலட் போட்டு செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லது. காலையில வந்து வடை, பூரி அது இல்லாம எண்ணெயில வந்து நல்லா பொரிக்கப்பட்ட உணவுகள் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் எடை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அது தவிர்ச்சிடணும். இந்த உணவுகள்ல வந்து கலோரிகள் வந்து ஏராளமா இருக்கிறதுனால காலை உணவுலயே வந்து கலோரிகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால நாள் முழுவதும் வந்து வயிறு உப்பசத்தை சந்திக்கிறது மட்டும் இல்லாம மிகுந்த சோம்பேறித்தனத்தையும் உண்டு பண்ணிடும். அதனால பூரிக்கு பதிலா சப்பாத்தியை சாப்பிடுங்க. நம்ம உடலுக்கு வந்து உடனடி ஆற்றல் கிடைக்கணும் அப்படின்ட்டு கடைகள்ல விற்கிற நட்ஸு நட்ஸு விதைகள் வந்து வாங்கி தயாரிக்கிற எனர்ஜி பார்களோட சர்க்கரை அளவுக்கு அதிகமா இருக்கிறதுனால காலையில வந்து சாப்பிட்றத தவிர்க்கணும். மைதாவில தயாரிக்கிற பேன் கேக்கு அது இல்லாம எளிதில் செரிமானமாகாம இருக்கிறது மட்டும் இல்லாம அதிக அளவுல கரோ கலோரிகளும் ஏராளமான சர்க்கரையும் இருக்கு. அதுல வந்து பேன் கேக் வந்து காலையில சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் பருமன் தான் அதிகரிக்கும். உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில வயிறு நிறைய சாப்பிடாம கொஞ்சம் குறைந்த அளவுல சாப்பிட்டோம்னா நாள் முழுவதும் வந்து எந்நேரமும் பசியை உணர செய்யும். அது மட்டும் இல்லாம இப்படியே நீடிச்சுட்டு இருந்ததுன்னா எடை குறையறதுக்கு பதிலா அதிகரிச்சு அதிகரிக்கிறதையே செய்யும்.
ஓட்ஸ்ல வந்து ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. ஆனா பிளவர்டு ஓட்ஸ்ல சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல நன்மைகள் கிடைக்கிறதுக்கு பதிலாக தீமைகளை தான் பரிசா கொடுக்கும். அதனால சாதாரண ஓட்ஸை தேர்ந்தெடுத்து காலையில சாப்பிடுங்க. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.